வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தேங்காய் அரிசியை தொடர்ந்து மற்றொரு பொருளின் விலையும் அதிகரிப்பு. முக்கிய தரப்பொன்றுக்கான வாகனம் முடிவை அறிவித்தது அரசாங்கம். உத்தரவாத விலையில் பெரும்போகத்திற்கான நெல் கொள்முதல் இன்று முதல். இஸ்ரேலை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை உருவாக்கியது ஈரான். இனி விரிவான செய்திகள். பெரும்போகத்திற்கான நெல் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையில் நெற்களஞ்சிய சாலைகளில் இன்று முதல் கொள்முதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் கே.டி. லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாடு நெல் கிலோ ஒன்றுக்கு 120 ரூபாவிற்கும், சம்பா நெல் கிலோ ஒன்றுக்கு 125 ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்றுக்கு 132 ரூபாவிற்கும் விவசாயிகளிடம் இருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பெரும்போகத்திற்கான நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டு பல வாரங்கள் கடந்து விட்டதாகவும் தனியார் தரப்பினர் மிக குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட்ட கொள்முதல் செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பமாகின்றன. அதே நேரம் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்துள்ள போதிலும் விவசாயிகள் மற்றும் விவசாய பிரதிநிதிகள் உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று தெரிவிக்கின்றனர். தேங்காய் அரிசியை தொடர்ந்து அத்தியாவசிய பொருட்களான உப்பின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் வியாழக்கிழமை முதல் உப்பு விலையை அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி பொதியிடப்பட்ட 400 கிராம் தூள் உப்பு விலை 100 ரூபாவிலிருந்து 120 ரூபாவாகவும், பொதியிடப்பட்ட 1 கிலோ கட்டி உப்பு விலை 120 ரூபாவிலிருந்து 180 ரூபாவாகவும் அதிகரிக்கப்படும் என்று கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தன திலக தெரிவித்துள்ளார். உப்பு விலை அதிகரிப்பானது தற்காலிக தீர்மானம் என்று தெரிவித்த அவர், மார்ச் மாதம் கம்பாந்தோட்டை உப்பளத்தில் உப்பு உற்பத்தி கிடைத்தவுடன் உப்பு விலை குறைக்கப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்தியாவில் இருந்து உப்பு இறக்குமதி செய்வதனாலேயே உப்பின் விலையை அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தியுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்தோடு தங்கள் அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதி பத்திரங்களை வழங்குவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனத்தை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் 5 ஆண்டு பதவிக்காலம் முடிந்ததும் வாகனத்தை திருப்பித் தர வேண்டும் என்றும் அமைச்சர் நலிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஆடம்பரமில்லாத வாகனத்தை வாங்குவதற்காக குழுவை உருவாக்க இப்போது நேரமில்லை என்றும் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் 1700 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை உருவாக்கியுள்ளது என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. தெஹ்ரானில் சமீபத்தில் புதிய ஏவுகணைகளை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு ஜனாதிபதி மசூத் பெசிக்கியன் தலைமையில் நடைபெற்றதாக செய்தி சேவை மேலும் தெரிவித்துள்ளது. புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை குறித்து தேசிய தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி, பாதுகாப்பு திறன்கள் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்களை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட 16 மீட்டர் நீளமுள்ள புதிய ஏவுகணை எந்த நாடும் ஈரானை தாக்காது என்பதை உறுதி செய்கிறது என்று கூறினார். ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை இஸ்ரேலை நேரடியாக தாக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.